பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று ஜும்மாவில் செய்ய வேண்டிய ஒரு அமலை பற்றி இங்கே விவரிக்கலாம் என்றிருக்கிறேன். அதாவது ஜும்மா நாளில் நாம் சலவாத்தை தவறாமல் ஓதிக்கொண்டு வருவோம். அது எதை பற்றிய காணொலியில் விளக்கமாக கூறியிருக்கிறேன். மேற்கொண்டு திருக்குர்ஆனிலே எந்த ஒரு அத்தியாயத்தை ஓத வேண்டும் என்பதையும் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதாவது ஜும்மா அன்று சூரத்துல் கஹ்ஃப் 18வது அத்தியாயம் குகைவாசிகளுடைய வரலாறு கூறும் இந்த கஹ்ஃப் குகை, இந்த அத்தியாயத்தை முழுவதுமாக ஓதினால் மிகவும் சாலச் சிறந்தது. அல்லது குறைந்தபட்சம் முதல் 3 வசனங்கள் அல்லது முதல் 10 அல்லது கடைசி 10 என்று பலவாறும் ஓதலாம். சுலபமாக ஓதுவதற்காக கூறி சென்றிருக்கிறார். எனவே எப்படி இருந்தாலும் நாம் முழுமையாக அன்று நாம் ஓதிவிட்டால் நமக்கு எவ்வளோ பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. என்ன நமக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை இங்கே பார்ப்போம். இந்த சூரா காஃபுடைய சிறப்பையும் பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ தர்தா அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், எவர் சூரத்துல் காஃபுடைய ஆரம்பத்தில் 3 ஆயத்துக்களை ஓதுகிறாரோ அவர் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு அடைவார். தஜ்ஜால் நிச்சயமாக வரக்கூடியவன், விரைவில் வருவான். ஏனென்றால் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் பொய்யாக எந்த ஒரு விஷயத்தும் பொய்யாக கூறுவதில்லை. அவர்கள் சொல்வது ஒவ்வொன்றும் நடந்தே தீரும். நாம் மறுமை நாளுக்கு மிக சமீபத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ஒரு நாளில் தஜ்ஜால் என்பவன் வருவான். அவன் மிகவும் இப்பொழுதுள்ள மனிதர்களே மிகவும் அவர்களை செய்யும் அட்டூழியங்களை நம்மால் தாங்க முடியாது. அவன் வந்தால் இதை விட இன்னும் அதிகமாக இருக்கும். அவனுடைய வேதனையிலிருந்து அவனுடைய அட்டூழியத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சூரத்துல் காஃபை ஒவ்வொரு ஜும்மா அன்றும் முழுவதுமாக ஓதிவிடுவது மிகவும் நல்லது. நம் எல்லோருக்கும், நம் குடும்பத்தின் அனைவருக்கும் நல்லது. எனவே இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இந்த சூரத்துல் காஃபை நீங்கள் சிறிதும் என்ன செய்யாமல் தயக்கம் கொள்ளாமல் ஓதி வாருங்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதாவது எவர் ஒருவர் இந்த சூரத்துல் காஃபை ஜும்மா அன்று ஓதி வருகிறாரோ அவருக்கு இரண்டு ஜும்மாவுக்கு இடையிலுள்ள கால அளவுக்கு அவருடைய இதயத்தில் அல்லது அவருடைய கபரில் அல்லது மஹ்ஷர் மைதானத்தில் ஒளி இயங்கிக் கொண்டிருக்கும் என்று கூறுகிறார்கள். நமக்கு கபரிலே ஒளி வேண்டும், மைஷர் மைதானத்திலே நமக்கு ஒளி வேண்டும். நமக்கு நன்மைகள் நடைபெறும் இந்த இடத்திலே நாம் இங்கே நாம் எப்படி வாழ்கிறோமோ தெரியவில்லை. இங்குள்ள வாழ்க்கை வசதிகளை வைத்து நாம் சுகமாக வாழ்கிறோம் என்று நீங்கள் கணக்கெடுத்து விடாதீர்கள். இங்கே நாம் அமல்கள் செய்யும் நாள், இதற்குரிய கூலி அறுவடை செய்யும் நாள் அங்கே மாஷர் மைதானத்தில் கபரிலிருந்து ஆரம்பித்து விடும். எனவே கபருக்காக வேண்டி எது ஒன்றை சொன்னாலும் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதை நிச்சயமாக நீங்கள் நடைமுறைப்படுத்தும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வகையில் சூரத்துல் காஃபை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு ஜுமா ஒன்றும் இவ்வாறு ஓதினால் நமக்கு ஜும்மாவுக்கு இடையே மட்டுமல்ல, தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து விடுதலை மட்டுமல்ல, கபர் மாஷர் மைதான் மிகவும் கபரை பற்றி உங்களுக்கு நன்றாக நீங்கள் சிறிது கற்பனை செய்து பாருங்கள். அங்கே ஒளியே இல்லாத இடத்தில் நமக்கு ஒளி கிடைக்கிறது என்றால் அந்த காஃப் எவ்வளவு வலிமை மிக்கது என்பதை நீங்கள் மனதில் கற்பனை செய்து பாருங்கள். எனவே இந்த காஃப் என்ற அத்தியாயத்தை வாரம் வாரம் நீங்கள் தவறாமல் நீங்கள் ஓதும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கொண்டு உங்கள் குடும்பத்தினருக்கும் எத்தி வையுங்கள், உற்றார் உறவினருக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.